ஒரு மனிதனின் சராசரி ஆயுட்காலம் 70 ஆண்டுகள் தான். நம்ம வாழ்ற இந்த குறுகிய காலத்துக்குள்ள அந்த வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துடணும். அதுவும் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி, நம்ம மனசுக்கு பிடிச்ச மாதிரி. மத்தவர்களுக்காக நீங்க உங்க வாழ்க்கைய வாழ முடியாது, உங்களுக்காக நீங்க வாழுங்கள்னு சொல்றாரு ஸ்டீவ் ஜாப்ஸ். அதுவும் உண்மைதானே. உங்க வாழ்க்கைய உங்களுக்காக நீங்க தானே வாழணும். உன் வாழ்க்கை உன் கையில, இதை நிறைய இடத்துல பார்த்திருப்போம். பாட்ஷா படத்துல தலைவர் ஆட்டோவில் கூட இதுதான் எழுதியிருக்கும். ஆமாங்க, கிடைத்த வாழ்க்கையை அணு அணுவா ரசிச்சு வாழணும். உங்களுக்கு பிடிச்சவங்க கூட உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழும்போது அந்த வாழ்க்கையின் சுகமே தனிதான். காலையில எழுந்ததுல இருந்து இரவு தூங்குறதுக்கு முன்னாடி வரை ஒரு நாள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்து பாருங்களேன். அப்பொழுதுதான் நம்ம மனசும் நிறைஞ்சி இருக்கும். எத்தனையோ வழி இருக்கு நமக்கு பிடிச்ச மாதிரி வாழ்றதுக்கு. ஆனா நம்ம தான் அதை கண்டுபிடிக்காம ஏதோ ஒரு பிரச்சனைய நினைச்சு நினைச்சு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அடுத்த வேளை உணவுக்கு கூட வழி இல்லாம இருக்கிற மக்களுக்கு இருக்கிற நிம்மதி கூட மாட மாளிகையில இருக்கிற மக்களுக்கு இருக்கிறது இல்லையே. ஏன் ராத்திரி பகல்னு பார்க்காம பணத்துக்காக ஓடுற நீங்க உங்களுக்காக மாசத்துல ஒரு நாள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழலாமே. உங்க குழந்தைங்க கூட இருக்கலாமே. அப்பா அம்மா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாமே. உங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ், பிடிச்ச உணவை சாப்பிட்டு, பிடிச்ச இடத்துக்கு போயிட்டு நண்பர்களோட ஜாலியா இருந்துட்டு வரலாமே. என்னடா இது வாழ்க்கை, நமக்கு மட்டும் ஏதும் நல்லதே நடக்க மாட்டேங்குது. தப்பு பண்றவன் எல்லாம் நல்லா இருக்கான், எனக்கு மட்டும்தான் கடவுள் இந்த கஷ்டம்லாம் தராரு, எனக்கு எப்பதான் நல்ல வழி கிடைக்கும்? இப்படியெல்லாம் புலம்பாம எனக்கு கிடைச்ச இந்த வாழ்க்கை ரொம்ப நல்ல வாழ்க்கை, யாருக்கும் கிடைக்காத நல்ல வாழ்க்கை என்று மனதைரியத்தோடு உற்சாகத்தோடு இருங்க. ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் அனைவரும் ஓடுறோம். அப்படி ஓடுற நீங்க ஒரு நாள் உங்களுக்காக ஓய்வெடுத்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்து பாருங்க. அதன் சுகமே தனி. அப்படி நினைக்கிற அந்த நிமிஷத்துல நம்ம மனசுல ஒரு சந்தோஷம் வரும் பாருங்க. இந்த உலகமே நமக்கானதுன்னு தோணும். வாழ்ற காலம் குறைவு. அதனால யார்கிட்டயும் சண்டை போடாம, அடுத்தவர்களை பத்தி குறை பேசாம, அடுத்தவ என்ன நினைப்பான்னு யோசிக்காம உங்களுக்காக உங்க வாழ்க்கைய ஹாப்பியா வாழ்ந்து, ஹாப்பியே இன்று முதல் ஹாப்பியேன்னு எப்போதும்.